ஃப்ரெண்ட்ஸ், இந்த Muthaleetukalam பதிவில் நம்ம பேச போகிற தலைப்பு சறுக்கும் FAANG பங்குகள் என்ன தெரிஞ்சுக்கணும். உலகத்தில் உள்ள மிகச்சிறந்த பங்குகளை ஒரு சின்ன இண்டெக்ஸா முதலீட்டாளர்களே உருவாக்கினார்கள். அதுதான் FAANG index. FAANG இண்டெக்ஸில் வெறும் 5 கம்பெனி தான். Facebook, Apple, Amazon, Netflix, Google. இந்த 5 கம்பெனி தான் FAANG index. ஃபேஸ்புக்கினுடைய பெயர் அதுக்கப்புறம் மெட்டான்னு மாறிடுச்சு. இருந்தாலும் இந்த இண்டெக்ஸ் மாறவே இல்லை. 2020 மார்க்கெட் பாட்டம்ல கொரோனா உலகம் பூராவும் பரவும் போது இந்த FAANG இண்டெக்ஸை வாங்கினவங்களுக்கு பெரிய யோகம் அடிச்சுது. ஆனால் மார்க்கெட் அதுக்கப்புறம் ஒரு 1.5 வருஷத்துல ஒரு உச்சத்தை தொட்ட போது எத்தனையோ பேர் கண்ணை மூடிக்கொண்டு இந்த FAANG இண்டெக்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாங்க. இந்தியாவில் கூட ஈக்குவல் வெயிட்டட் FAANG plus அப்படின்னு ஒரு இண்டெக்ஸ் கூட இருக்கு. கண்மூடித்தனமாக அமெரிக்கன் ஸ்டாக்ஸை 2021 எல்லாருமே வாங்கினாங்க. ஏன்னா இந்த FAANG பங்குகளில் வந்த அந்த முதலீட்டு வளர்ச்சி எல்லாருக்கும் ரொம்பவே பிடிச்சிருந்தது. எந்த பங்காக இருந்தாலும் எந்த மதிப்பிலும் வாங்கலாம் அப்படின்ற அந்த நம்பிக்கை ஒரு தவறான நம்பிக்கைன்றது எல்லாருக்குமே தெரிஞ்சிருந்தாலும் தெரிஞ்சே அந்த பங்குகளை கண்ணை மூடிக்கொண்டு உச்சத்தில் வாங்கினார்கள். அந்த விலையிலிருந்து இன்னைக்கு FAANG Stocks கிட்டத்தட்ட 3ல் 2 பாகங்களை இழந்திருக்கின்றன மதிப்பில். ஸோ ட்ரில்லியன் டாலர் வேல்யூவேஷன் தொட்ட பங்குகள் இன்னைக்கு பில்லியன் டாலர் வேல்யூவேஷனுக்கு வந்துருச்சு. FAANG பங்குகளில் மட்டுமே இழந்த பணத்தின் மதிப்பு இந்தியாவினுடைய ஓராண்டு ஜிடிபியை விட 20% அதிகம்னா பார்த்துக்க. நம்ம நாட்டில் மொத்தம் உற்பத்தி பண்ற பொருட்களுடைய மதிப்பை விட 20% அதிகமாக இந்த FAANG பங்குகளில் மட்டும் இதுவரை முதலீட்டாளர்கள் பணத்தை இழந்திருக்கிறார்கள். ஸோ பணத்தை இழக்கணும்னா மோசமான பங்குகளை தான் இழக்க முடியும்னு நினைக்காதீங்க. உலகத்திலே இருக்கக்கூடிய மிகச்சிறந்த பங்குகளை வாங்கியும் லாஸ் பண்ண முடியும். அதை முதல்ல நம்ம இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும். யார் வேணா லாஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு இந்த FAANG பங்குகளை வாங்கினவங்களுடைய ப்ரொஃபைலை பார்த்தீங்கன்னா தெரியும். நேற்றைக்கு சிஎன்பிசியில், நம்ம ஊர் சிஎன்பிசியில், அமெரிக்கன் சிஎன்பிசியில் ரொம்ப பாப்புலரான ஒரு ஆங்கர், அமெரிக்கன் சிஎன்பிசியில் ஆங்கரே வந்து ஸ்ட்ராங்காக இதை வாங்கி ஆகணும்னு அடித்து பேசுவாங்க. ரொம்ப ஒப்பீனியனேட்டடாக இருப்பாங்க, ரொம்ப ஸ்ட்ராங் பையிங் ஒப்பீனியன்லாம் கொடுப்பாங்க. நம்ம ஊர் ஆங்கர் மாதிரி கிடையாது. அப்படி கொடுத்த ஒருத்தன் லைவ் டிவியில் கதறி அழுதுட்டான், ஃபேஸ்புக்கை நான் ரெக்கமெண்ட் பண்ணது தப்பு அப்படின்னு.
அந்த ஆங்கர் அமெரிக்காவின் மிக மிக மதிக்கப்பட்ட டெலிவிஷன் ப்ரொஃபஷனல் அப்படிங்கிறத நீங்கள் இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும். அவ்வளோ பெரிய நபர் கூட ஒரு தவறான ஜட்ஜ்மெண்ட்டை பண்ணி அந்த தவறான ஜட்ஜ்மெண்ட்டை கோடிக்கணக்கான முதலீட்டாளர்கள் உலகம் பூராவும் சொல்லி அந்த முதலீடு தோற்றுச்சு. நான் சொல்றது Facebook, இன்றைக்கு மெட்டா என்று அழைக்கப்படுகின்ற அந்த கம்பெனியை பற்றி. ஃபேஸ்புக்குடைய 52 வீக் ஹை $354 ஒரு பங்குக்கு, இன்னைக்கு $98 இருக்கு. மெட்டா என்ற பெயரில் இன்னைக்கு அமெரிக்க பங்குச்சந்தையில் வணிகமாகிற பங்கு இது. நாஸ்டாக்ல நீங்கள் இந்த பங்கை பார்க்க முடியும். 52 வீக் லோ கிட்ட இன்னைக்கு ஃபேஸ்புக்கினுடைய மதிப்பு இருக்கிறது என்பதை நீங்கள் கவனம் கொள்ள வேண்டும். சரி, Facebook தன்னுடைய எக்ஸ்பென்சஸை 19% கூட்டுச்சு, வருவாய் சிங்கிள் டிஜிட்ல குறைஞ்சிச்சு. புதுசாக மெட்டா யூனிவர்ஸில் அவங்க நிறைய இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் சில காலம் பொறுத்து பெரிய வெற்றியை கொடுக்கும் என்று Facebook நிறுவனர் நம்புகிறார், மார்க் சக்கர்பர்க். மார்க்கெட் இதை நம்பலை. மார்க்கெட் நினைக்குது இந்த விலை இன்னும் கூட எங்கே வேணா போகலாம், அதுக்கு முன்னாடி நம்ம வித்துட்டு வெளியேறணும் அப்படின்னு அச்சத்தில் இப்போ அமெரிக்கன் இன்வெஸ்டர்ஸ் வித்துட்டு ஓடுறாங்க. மார்க்கெட் மூடின அப்புறம் இந்தியாவில் பங்குகளை வாங்கி விற்க முடியாது. ஆனால் அமெரிக்காவில் ஆஃப்டர் மார்க்கெட் என்று ஒன்று உண்டு. மார்க்கெட் மூடின அப்புறம் கூட நீங்கள் அந்த பங்குகளை விற்க முடியும். ஆஃப்டர் மார்க்கெட்டில் பெரிய சரிவை FAANG Stocks சந்தித்திருக்கின்றன. அதில் முக்கியமாக மெட்டா பெரிய சரிவை சந்தித்திருக்கிறது. சரி, மெட்டாக்கு தான் இந்த கதைன்னா அடுத்தது ஆப்பிளுக்கு வருவோம். ஆப்பிள்லையும் இன்னைக்கு நிறுவனம் வருங்காலத்தை பற்றி வார்னிங் கொடுக்குறாங்க. கடந்த காலம் அளவுக்கு வருங்காலம் இருக்காது அப்படின்னு. ஆப்பிள் பங்குகளை ஒரு முதலீட்டாளர் தன்னுடைய போர்ட்ஃபோலியோவில் 40% வச்சிருக்கார். போர்ட்ஃபோலியோ மதிப்பு 100 ரூபானா 40 ரூபாய்க்கு ஆப்பிள் ஸ்டாக் வச்சிருக்கார். நாம் அனைவரும் வணங்கக்கூடிய ஒரு முதலீட்டாளர் அவர் வாரன் பஃபெட். பக்ஷேர் ஹாத்தவேல 40% of the portfolio is Apple. ஆனால் இன்னைக்கு ஆப்பிளுக்கு என்ன ஆயிருக்கு பாருங்க. $182 52 வீக் ஹைலிருந்து $144 வந்திருக்கு, 129 லோ. ஸோ ஆப்பிளும் இறங்கி கொண்டு இருக்கிறது என்பதை நீங்கள் உணர வேண்டும். அதுவும் உலகத்தினுடைய மிக முக்கியமான முதலீட்டாளர் வச்சுக்கிற பங்கு கூட இன்னைக்கு பெரிய சரிவை நோக்கி போய்கிட்டு இருக்கு. அடுத்தது அமேசான். அமேசானுக்கு இன்னைக்கு இருக்கிற நெகட்டிவ் சென்டிமெண்ட் வேற எந்த ஃபேங் கம்பெனிக்கும் இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நீங்கள் ட்விட்டரில் போய் தேடினீங்கன்னா அமேசானை பற்றி அவ்வளவு நெகட்டிவ் கமெண்ட்ஸ் இருக்கு. இன்னைக்கு $96 தான் இருக்கு ஒரு பங்கு விலை. மார்க்கெட் மூடினதுலேருந்து ஆஃப்டர் மார்க்கெட்ல மிகப்பெரிய சரிவை அமேசான் சந்தித்திருக்கிறது. $188 ஒரு பங்கு விலையில 52 வீக் ஹை, இன்னைக்கு 96. பாதி பணத்துக்கு மேலே இந்த கம்பெனி இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு வந்திருக்கு. 52 வீக் லோ கிட்ட இன்னைக்கு இந்த ஸ்டாக் இருக்கு. கோவிடுக்கு முன்னாடி என்ன மதிப்பு இருந்ததோ அந்த மதிப்புக்கும் கீழே போயிருச்சு.
அடுத்தது நெட்ஃப்ளிக்ஸ். நெட்ஃப்ளிக்ஸை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு $297 இருக்கு. 52 week low 162, 52 week high $701. So 52 week ஹையோட compare பண்ணால் இன்னைக்கு $300 கிட்ட ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. நீ கிட்டத்தட்ட 55% போயிடுச்சு. ஆனால் 52 வீக் லோ இதுக்கு முன்னாடியே வந்துட்டு ரிகவர் ஆயிடுச்சு நெட்ஃப்ளிக்ஸ். ஸோ ஃபேங்கில் பார்த்தாக்கா இன்னைக்கு ஒரு ரிகவரி மோட்ல இருக்கக்கூடிய பங்காக நெட்ஃப்ளிக்ஸ் அமைகிறது. இறுதியாக Google, ஆல்பபெட்ன்ற பேரில் ட்ரேட் ஆகுது. $92 இருக்கு. $151 52 week high, 52 week low கிட்டத்தட்ட இதே விலை தான், இப்போ இருக்கிற ப்ரைஸ் தான். கூகுள்லேயும் மார்க்கெட் கான்ஃபிடென்ஸை இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு வந்திருக்கு. ஆஃப்டர் மார்க்கெட்டில் செல்லிங்கை பார்த்தோம் நம்ம ரிசல்ட் வந்த அன்னைக்கு. ஸோ ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது இந்த ஃபேங்கில் முதல்ல அடி வாங்கினது நெட்ஃப்ளிக்ஸ். இப்போ அதிக அடி வாங்கியிருக்கிற நிறுவனங்கள்னு சொல்லணும்னா Google, Amazon, Facebook. ஆப்பிளை பொறுத்த வரைக்கும் மற்ற கம்பெனிஸ் அளவு அடி வாங்கலைன்னா கூட இனி வரும் காலங்களில் மார்க்கெட் ரொம்ப க்ளோஸாக ஆப்பிளை வாட்ச் பண்ணுவாங்க. ஆப்பிளும் தன்னுடைய வேல்யூவேஷனை ப்ரொடெக்ட் பண்ண பைபேக் பண்ண வேண்டி இருக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ வேர்ல்ட்ஸ் பெஸ்ட் கம்பெனிஸில் இன்னைக்கு இவ்வளோ பெரிய ஒரு மார்க்கெட் கிரைசிஸ் இருக்குது. பல நிறுவனங்களுடைய பிஇ சிங்கிள் டிஜிட்டுக்கு வந்துருச்சு. இன்னைக்கு Facebook பிஇ ரேஷியோ 9. இந்தியாவில் எந்த ஐடி கம்பெனியும் இந்த வேல்யூவேஷனில் இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு மதிப்பிற்கு வந்திருக்கிறது. என்னடா இவ்வளோ நெகட்டிவ் விஷயம் சொல்கிறாரே அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். நான் சொல்கிறது மார்க்கெட் இந்த கம்பெனியை எப்படி பார்க்குறது அப்படிங்கிறது தான். இதில் என்னுடைய கருத்து என்று நான் எதையுமே இதுவரைக்கும் சொல்லலை. இப்போ சொல்கிறேன் என்னுடைய கருத்து. வேர்ல்டில் டெக்னாலஜி என்பது இன்றியமையாத ஒரு விஷயம், வருங்காலத்திற்கு மிக தேவையான ஒரு விஷயம். அதை செய்யக்கூடிய இடத்துல அமெரிக்க நிறுவனங்கள் இருக்கின்றன. டெக்னாலஜி இந்த உலகத்தை இன்னும் பெட்டர் பிளேஸ் கொண்டு போகும்ன்ற நம்பிக்கை உங்களுக்கு இருந்ததுன்னா அதை இந்த நிறுவனங்கள் தான் கொண்டு செல்லக்கூடியவை. மேபி இதுக்கு சில கம்பெனிஸ் ஆட் ஆகலாம், ஆனால் இந்த நிறுவனங்கள் இல்லாமல் எது நடக்கும் என்று யோசிச்சா பெருசாக ஒன்றும் நடக்காது. ஸோ டெக் கம்பெனிஸில் இன்வெஸ்ட் பண்ணோம், அதுவும் யூஎஸ் டெக் கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இருக்க முடியாது. ஆனால் எப்படி இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படிங்கிறதுல ரொம்ப கரெக்டாக இருக்கணும், கேர்ஃபுல்லாக இருக்கணும். 2020 கோவிட் வந்தபோது நான் பல பேர்கிட்ட அதை வாங்க சொன்னேன். நாஸ்டாக் இண்டெக்ஸ் 100 வாங்க சொன்னேன், வெறும் இண்டெக்ஸ். அதை வாங்குறதுக்கு பல பேர் தயங்கினாங்க. 2021 அதை விற்க சொன்னேன், விற்கிறதுக்கும் யாரும் லேஸில் ஒத்துக்கல. சரி, தொடர்ந்து எஸ்ஐபி பண்ணுங்க, இறங்கினா தொடர்ந்து வாங்கிக்கலாம், நம்ம கீழே வரும்போது நிறைய வாங்கிக்கலான்ற ஆலோசனை கொடுத்தேன். அதை நிறைய பேர் ஏற்றுக்கிட்டாங்க.
இப்பவும் சொல்கிறேன், இந்த நிறுவனங்களை எப்படி வாங்கணுங்கிறதுல ரொம்ப ஸ்மார்ட்டாகவும் ஆப்பர்ச்சுனிட்டி சீக்கிங்காகவும் அலர்ட்டாகவும் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் இந்த கம்பெனிஸை சரியான மதிப்பீட்டில் வாங்க முடியும். ஏன்னா விழும்போதும் இந்த கம்பெனி எப்படி அதிகமாக விழுதோ எழும்போதும் அதே மாதிரி தான் எழும். டைம் கொடுக்காத கம்பெனிஸை வாங்கணும்னா நம்ம அந்த கம்பெனிக்கு டைம் கொடுக்கணும். எப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கணும், ரெகுலராக வாங்கணும். சில நேரங்களில் ரொம்ப ஆப்பர்ச்சுனிட்டி நமக்கு சாதகமாக இருக்கும்போது, மதிப்பு குறைவாக இருக்கும்போது லம்சம் பண்ணணும். சரியான ஆலோசனையோடு இந்த நிறுவனங்களை முதலீடு செய்யணும். செஞ்சு வெற்றியை நோக்கி பயணிக்கணும். வெற்றி எப்போ வரும் நமக்கு தெரியாது, ஆனால் வரும்போது கரெக்டாக வரும், வர வேண்டிய நேரத்தில். ஸோ அந்த அண்டர்ஸ்டாண்டிங்கோட நேரத்தை கொடுத்து பணத்தை முதலீடு செய்து காத்திருக்க தயாராக இருப்பவர்கள் நிச்சயமாக FAANG Stocks-இல் இன்வெஸ்ட் பண்ணலாம், நாஸ்டாக் 100ல் இன்வெஸ்ட் பண்ணலாம். இதுதான் என்னுடைய பேசிக் திங்கிங். எப்போ இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படிங்கிறதுக்கு ஒரு இலக்கணம் இருக்குது. எப்போ அந்த கம்பெனிஸ்க்கு ஷார்ட் டேர்ம் அட்வர்சிட்டி, கெட்ட நேரம் வருதோ அந்த நேரத்தில் இன்வெஸ்ட் பண்ணால் அதை அந்த கம்பெனி கடந்து வரும்போது லாங் டேர்ம் பெனிஃபிட்ஸ் யார் இன்வெஸ்ட் பண்ணாங்களோ அவங்க எல்லாருக்கும் கிடைக்கும். இந்த கம்பெனிஸ் ரொம்ப நல்லா பண்ணும்போது இன்வெஸ்ட் பண்ணுறவங்க நஷ்டத்தை தான் அடைவாங்க. இதில் ஒரு சிம்பிள் லெசன் இருக்குங்க. எப்பேற்பட்ட கம்பெனியாக இருந்தாலும் மதிப்பீடு குறைவாக இருக்கும்போது, மார்க்கெட் அந்த கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ண பயப்படும் போது நாம தைரியமாக பேராசையோடு அதில் இன்வெஸ்ட் பண்ணணும். Buy the fear, sell the greed. ரொம்ப சிம்பிள் ஃபார்முலா, ஆனால் ப்ராக்டிஸ் பண்ணுறது ரொம்ப கடினம். அதை ப்ராக்டிஸ் பண்ண நம்ம பயணிக்க வேண்டும். அதை ப்ராக்டிஸ் பண்ணி நம்ம இம்ப்ரூவ் பண்ணி அந்த பயணத்தில் நம்ம முன்னேற வேண்டும். ப்ராக்டிஸ் மேக்ஸ் பர்ஃபெக்ட் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. இந்த விஷயத்திலையும் அது அதிகமாக பொருந்தும். அதை ஒரு வழக்கமாக உருவாக்கி கொண்டு நம்முடைய முதலீட்டு பயணத்தில் இணைந்து பயணித்து வெற்றி பெறுவோம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.